Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹெட்டு தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேடையும் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க பொருள் வச்சு தான் நம்ம செஞ்சுருக்கோம். நல்லா வந்து உங்களுக்கு இந்த ஹேடை வந்து ஹேரில் வந்து நல்லா பிளாக்காக அப்ளை ஆகுங்க, ரொம்ப நாளைக்கே வரும். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இரும்பு கடாயை எடுத்துக்கோங்க. அதில் வந்து வெங்காயத்தோட தோலை மட்டும் ட்ரையாக இருக்கணும், அதாவது காஞ்சு போன வெங்காயத்தோலை எடுத்து போட்டுக்கலாம். அதே மாதிரி மருதாணி இலையை வந்து நல்லா நிழல்லையே உலர்த்தி வச்சுருங்க, அதையும் காஞ்சதே வச்சுக்கலாம். இந்த ரெண்டு பொருள் வச்சு தாங்க செஞ்சுருக்கோம். அந்த வெங்காயத்தோட தோலும் பார்த்திங்கன்னா வீட்டிலேயே நம்ம சும்மா போட்டு வைக்கும் போதே உங்களுக்கு வந்து நல்லாவே காஞ்சி இருக்கும். அதே சமயத்தில் மருதாணி இலையும் வந்து நீங்கள் உருவி வந்து ஒரு பிளேட்டில், அகலமான பிளேட்டில் நீங்கள் அப்படியே வச்சிட்டிங்கன்னா நிழல்லையே வந்து ரெண்டு பொருளுமே நல்லாவே வந்து உங்களுக்கு காஞ்சி வந்துடுங்க. அதை வந்து வந்து நம்ம எடுத்து வச்சு இதை செய்யலாம். வெயிலில் காய வைக்கணும்னு தேவை கிடையாது. இப்போ இதை நல்லா வந்து நல்லா ஒரு வெயிட்டான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் இரும்பு பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். நல்லா ஏதோ ஒரு பாத்திரம் எடுத்து நல்லா நல்லா ரெண்டு பொருளும் நல்லா கருகிற அளவுக்கு நீங்கள் வறுத்து எடுத்துக்கோணுங்க. இந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இல்லாமல் பாதுகாக்கும். இந்த ரெண்டு பொருளோட வந்து நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் மட்டும் கருஞ்சீரகம் எடுத்திருக்கோம். மெயினான பொருள்னு பார்க்கும்போது வெங்காயத்தோட தோலும் அப்புறம் மருதாணியோட இலையும் மட்டும்தான். இது ஒன்றரை ஸ்பூன் வந்து கலருக்காகவும் முடி வந்து நல்லா, அதாவது ஆயில் பசை வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிடிச்சிக்கும் இந்த கருஞ்சீரகத்தையும் போட்டு நம்ம ஹேர் டை செய்யும்போது. ஸோ அதனால தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ உங்களுக்கு கருஞ்சீரகம் இல்லைனாலும் பரவாயில்ல, இந்த ரெண்டு பொருள் வச்சு நீங்கள் தாராளமாக செஞ்சுக்கலாங்க. இது நல்லா கருகுன பின்னாடி இதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி நீங்கள் ஆற வச்சுட்டு அப்புறம் வெளியில் கொண்டு போய் வச்சுருங்க. அப்போ தான் சீக்கிரமாக ஆறும். அதே சமயத்தில் உங்களுக்கு வீட்டுக்குள்ளே வைக்கும்போது இந்த வெங்காயத்தோட ஸ்மெல் இதெல்லாம் வந்து வீடு முழுசு இருக்கும்போது ஒரு டிஸ்டர்பாக இருக்கும். ஸோ இங்கே வெளியில் கொண்டு போய் காய அப்படியே உலர்த்திட்டு அப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா பொதுவாகவே வந்து அதாவது டேண்ட்ரஃப் நிறைய பொடுகு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா இதை நம்ம யூஸ் பண்ணலாம். அதே சமயத்தில் வந்து மருதாணி வந்து நல்லா கலர் கொடுக்கும். அதே சமயத்தில் வந்து நமக்கு முடி வந்து லேசாக இருக்குது, பரவலாக இருக்குது அப்படின்னா நல்லா திக்னஸாக வளர வைக்கும். அதே சமயத்தில் நல்ல கலரிங்கும் உங்களுக்கு கொடுக்கும். கருஞ்சீரகமும் அதே மாதிரி தான். அந்த கருஞ்சீரகமும் பார்த்திங்கன்னா முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே யூஸாக இருக்கும். இந்த மூணு பொருளுமே முடி சம்பந்தமான எல்லா பிரச்சனைக்கும் தீர்வாக இருக்கிறனால நீங்கள் தாராளமாக இந்த மூணு பொருளை எடுத்து நீங்கள் ஹேர் டை அப்ளை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ரிசல்ட்டு கிடைக்கும். இதை வந்து நல்லா ஆறின பின்னாடி நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து நைஸாக அரைச்சி எடுக்கணும். நல்லா ஆற வச்சுருங்க. வெளியில் கொண்டு போய் வச்சு நல்லா இப்போ ஆறின பின்னாடி தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன். இது பாருங்கள் நல்லாவே கருகி வந்துருச்சு. இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டுருவோம். போட்டு நல்லா எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பவுட்ரு நைஸாக வந்து பண்ண முடியுமோ அந்தளவுக்கு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம கருஞ்சீரகமும் சேர்த்துருக்கனால கொஞ்சம் பவுட்ரு நைஸாக ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். எப்படினாலும் உங்களுக்கு அஞ்சு நிமிஷம் நீங்கள் வந்து கிரைண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கு பின்னாடி வந்து ஜலிச்சிருங்க. இல்லை நீங்கள் நல்லா நைஸாக அரைச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் ஜலிக்கணும்னு அவசியம் கிடையாது, அப்படியே கூட போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு ஜல்லடையில் போட்டு, ஏன்னா எனக்கு ரொம்ப அரைக்க முடியல, பருபருன்னே இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ வந்து ஒரு வடிகட்டுறதில் போட்டு நான் ஜலிச்சுக்கிறேன். உங்களுக்கு வந்து நைஸாக அரைச்சிட்டிங்க, நீங்கள் அதை அதை எடுத்து பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நைஸாக இருக்கா இல்லை பருபருன்னு இருக்கான்னு தெரியும். அதை வச்சு நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கோங்க, ஜ ஜலிக்கலாமா வேண்டாமா அப்படின்ட்டு. ஏன் நைஸாக பவுட்ரு வேணும் அப்படின்னா நம்மளுடைய ஹேரில் வந்து அப்போ தாங்க வந்து நல்லாவே வந்து அப்ளை ஆகும், அதாவது நல்லா பிடிச்சிக்கும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் பருப்பருன்னு இருந்துச்சு அப்படின்னா எல்லாமே வந்து கீழே உதிர ஆரம்பிச்சிடும். அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா கீழே எல்லாம் உதிரும் போது கருப்பு கருப்பாக வந்து பிடிச்சிக்கிட்டு அது போக்குறதுக்கே நம்ம அதுக்கு ஒரு ஒர்க் பண்ணணும். ஸோ நீங்கள் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த ப்ராப்ளமுமே இல்லை. உங்களுக்கு இப்போ எவ்வளவு பவுடர் தேவை அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கோங்க. மீதி பவுடரை வந்து ஒரு பத்து நிமிஷம் மட்டும் வெயிலில் வச்சுட்டு ஒரு கண்டெய்னரில் போட்டு மூடி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு தேவைப்படும் போது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் வந்து வந்து ஷார்ட் ஹேர் அப்படிங்கிறனால கொஞ்சம் லைட்டாக வந்து எடுத்துகிட்ருக்கேன். ஒரு ரெண்டரை ஸ்பூன் தான் எடுத்தேன் அந்த பவுடரு. உங்களுடைய ஹேரை பொறுத்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து காஃபி பவுடர் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வர மாதிரி போட்டுக்கோங்க. எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்லை. அதில் வந்து போட்டுட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நல்லா செக்கில் வாங்கின கோகோனட் ஆயில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். தேங்காய் எண்ணெயை நல்லா வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணுங்கள். நம்மளுடைய ஃபேஸில் வந்து ஒழுகாமல் இருக்கணும், அந்த அளவுக்கு பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கெட்டியாகவே யூஸ் பண்ணும்போது உங்களுடைய ஹேரில் மட்டும் பிடிச்சிக்கும். உங்களுக்கு அந்த நெத்தி பகுதியிலலாம் உங்களுக்கு வராமல் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் நல்லாவே ஓரளவுக்கு கெட்டியாகவே நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பவுடரை பார்த்தீங்கன்னா இப்போ சட்டுன்னு ஒரு ஃபங்க்ஷன் போகணும், வெளியில் போகணும், ஒரு அர்ஜென்ட்டு நம்மளுக்கு நரைமுடி முழுசையும் வந்து கவரேஜ் பண்ணணும் அப்படின்னா இதை வந்து நீங்கள் அப்படியே லேசாக நீங்கள் வந்து சும்மா கொஞ்சம் எடுத்தாவே போதும். அங்கங்கே மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிட்டும் போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நல்லாவே வந்து எப்பயும் போல் ட்ரையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் ஊற்றிருக்கேன். இது வந்து சரியாக இருக்கும். இதை அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. அதுக்கு பின்னாடி நீங்கள் எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். எப்போவுமே வந்து ஒரு ஸ்பூன் பவுட்ரு எடுத்தீங்க அப்படின்னா அதாவது ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் வந்து உங்களுக்கு சரியாக இருக்கும். இது நான் மிக்ஸ் பண்ணும்போது அந்த மாதிரி தான் பார்த்துட்ருக்கேன். உங்களுக்கு வந்து நீங்கள் நீங்கள் மிக்ஸ் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். பாருங்கள், நல்லாவே வந்து சூப்பராக வந்து கருப்பாக என்னோடய கையில் பாருங்கள் தெரிகிறது. இதை வந்து நீங்கள் அப்படியே ஹேரில் அப்ளை பண்ணும்போது நல்லா உங்களுக்கு பிடிச்சிக்கும். நல்லா உங்களுடைய ஹேரை வந்து நல்லா, அதாவது இந்த ஹேர் டைக்கு பார்த்தீங்களா லைட்டாக உங்களுக்கு ஹேரில் ஆயில் இருந்தால் கூட பரவாயில்ல, ஒன்றும் ஆகாது. அப்படியே ஃபுல்லாக ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் வந்து ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் கூட நீங்கள் விட்டுருங்க. விட்டுட்டு நல்லாவே வந்து நல்லா காஞ்ச பின்னாடி அப்படியே ஹேர் வாஷ் பண்ணுங்கள். ஹேர் வாஷ் பண்ணும்போது முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அப்படி நின்ன மாதிரிக்கே ஹேர் வாஷ் எப்போவுமே பண்ணாதீங்க. ஒரு சிலர் பண்ணிவிட்டு ஃபேஸெல்லாம் கருப்பாகுது, நெத்தி கருப்பாகுதுன்னுலாம் மெயில் பண்ணிகிட்ருக்கீங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்லா தலையை வந்து குனிஞ்சு வந்து நீங்கள் எப்பயுமே ஹேர் வாஷ் பண்ணணும். அப்போ தான் உங்களுடைய ஃபேஸ் வந்து எந்த ஒரு அதாவது எந்த பாதிப்பும் இல்லாமல் ஃபேஸும் அழகாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். ஷாம்பு வந்து ஒரு ரெண்டு நாள் கழித்து கூட நீங்கள் போடுங்க. போடும்போது உங்களுக்கு நிச்சயமாக போகவே போகாது. வீக்லி வந்து ஒரு தடவை இந்த ஹேர் டை போட்டாவே போதும், நல்லாவே உங்களுக்கு அப்ளை ஆகிருக்கும். இந்த வீடியோ வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப் அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வர. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.